அம்மா தான் எல்லாரையும் கூப்பிட்டு அப்படி எல்லாரையும் ஒன்னா வச்சிருப்பாங்க லைக் யூனோ ஷி மேக்ஸ் அண்ட் லைக் டு பிரிங்இன் எவ்ரிபடி எல்லாரையும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு ஸோ சின்ன வயசுலேயே வெரி பிக் ஃபேமிலி ஸோ அதனால இப்போ இந்த மாதிரி சின்ன வயசுலேயே கசின் வெங்கட் பிரபு பிரேம்ஜி அப்புறம் நோட் கசின் ஹரி கிரி ஹரி வாசுகி தென் பார்த்தி எல்லாரும் சேர்ந்து லைக் எதாச்சும் பண்ணலாம் சரி ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணலாம் ஏதாச்சும் மூவி எடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் பண்ணி அதுக்கே மியூசிக் பண்ணி ஸோ இந்த மாதிரி அப்படியே சின்ன வயசுல இருந்தே இந்த கிரியேட்டிவிட்டி ஓகே வீடியோ கேமரா வச்சு ஷூட் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இவெண்ட்ஸ் நடக்கும் வீட்ல ஸோ அதை பண்ணி முடிச்ச பிறகு எல்லாருக்கும் போட்டு காட்டுவாங்க ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இது இருக்கு பட் அதோட ஃபுட்டேஜஸ் எல்லாம் எங்க அண்ணன் கிட்டதான் இருக்கு ஸோ இன்னும் இருக்கா இல்லையான்னு தெரியல இருக்கா கார்ட்ஸ் அந்த எல்லாம் கத்துக்கிட்டாலும் லைக் அதுக்கப்புறம் டெக்னிக்கல் இதில் விஷயம்னா எனக்கு டவுட் வந்துச்சுன்னா லைக் ஏதாச்சும் சீக்வன்ஸ் பண்ணும் நான் வந்து பிரேஞ்சிட்டு ஃபோன் பண்ணி கேட்பேன் லைக் ஏய் இது எப்படி பண்றது இது எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கறது அதே மாதிரி யுவன் கிட்ட ஹெல்ப் கேட்கறது லைக் சில டைம் எங்கள் அண்ணன்ட்டு கேட்பேன் ஸோ மாற்றி மாற்றி ஸோ எனக்கு நானும் கத்துக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி ஸோ இந்த மாதிரி அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எல்லாரும் ஒன்றா உக்காந்து வாசிக்கிறது சந்தோஷமா இருக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்